வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திப்பது மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியை உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல், அதாவது இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து அணிகளான மூன்றாவது டெஸ்ட் போட்டி நிறைவுக்கு வந்திருக்கின்றது நேற்றைய தினம். இந்த டெஸ்ட் போட்டி தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். குறிப்பாக இந்திய அணியினுடைய சகலத்துறை வீரராக இருக்கக்கூடிய ரவீந்திர ஜடேஜாவினுடைய அந்த போராட்டம் வீணாகி போயிருக்கின்றது. ரவீந்திர ஜடேஜா மாத்திரமல்ல, இந்தியா பக்கம் இருந்து நாங்கள் பார்த்தால் ரவீந்திர ஜடேஜா அதாவது மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை வெளிக்காட்டியிருந்தார். எப்படியாவது இந்த போட்டியில் வெற்றி அடைய வேண்டும் என்பதாக ஸ்ட்ரைக் மாற்றுவது தொற்று அத்தனையும் சரியாக சட்டப்படி நுணுக்கமாக செய்திருந்தார். அதே போலதான் இங்கிலாந்து அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பென் ஸ்டோக்கும் கூட அப்படித்தான். அதாவது எப்படி பந்து வீச்சாளர்களை கொடுக்க வேண்டும், இவருக்கு இவரை பயன்படுத்த வேண்டும், இவருக்கு இவரை பயன்படுத்தினால்தான் இந்த விக்கெட்டினை வீழ்த்த முடியும் என்பதாக அருமையாக அற்புதமான முறையிலே யோசித்து இந்த போட்டியினை வெற்றியடைந்திருக்கின்றார்கள் இங்கிலாந்து அணி. இந்த போட்டி தொடர்பாக முழுமையாக நாங்கள் பார்ப்போம். அதே போன்று இந்த போட்டியினுடைய வெற்றி கூட இறுதி ஓவர், அதாவது இறுதி பந்து கூட சிராஜ் எதிர்பார்க்காத முறையிலே தான் ஆட்டம் இழந்து வெளியேறியிருப்பார் முகமது சிராஜ் என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த போட்டி தொடர்பாக முழுமையாக நாங்கள் பார்ப்போம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை அப்படி ஒரு தட்டணும் தட்டி வச்சுங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய நாள் இந்த போட்டியினுடைய இறுதி நாள். மொத்தம் இந்த தொடர் 5 போட்டிகளை கொண்ட ஒரு தொடர். முதலாவது போட்டியிலே வெற்றியடைந்திருந்தார்கள் இங்கிலாந்து அணி, இரண்டாவது போட்டியிலே வெற்றியடைந்திருந்தார்கள் இந்திய அணி சுப்மன்களுடைய தரமான சம்பவத்தின் மூலமாக வெற்றி அடைந்திருந்தார்கள். மூன்றாவது போட்டி லண்டன் லார்ட்ஸ் மைதானத்தில் இடம்பெற்ற போட்டி. இந்த மைதானத்தை பொறுத்தவரையே தெரியும், அதாவது நேரங்கள் காலங்கள் போக போக இந்த மைதானம் முழுமையாக பந்து வீச்சாளருக்கு சாதகமான ஒரு மைதானமாக மாறும். காரணம், இந்த மைதானம் ரொம்ப ஒரு தட்டையான மைதானம். எனவே பந்துகள் எகிரி குவிக்கக்கூடிய ஒரு நிலைமை உண்டு பண்ணும். அதாவது முதலாவது நாள் அல்ல, இரண்டாவது நாள் அல்ல, அதுக்கு அடுத்தபடியாகவெல்லாம் இந்த மைதானம் முழுமையாக பந்து வீச்சாளருக்கு சாதகமாக மாறும் என்பதில், அதுவும் வேக பந்து வீச்சாளருக்கு சாதகமாக மாறும் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்ற கருத்துக்களும் இல்லை. இந்த போட்டியினுடைய இரண்டாவது இன்னிங்ஸ் தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இங்கிலாந்து அணி 192 ஓட்டங்களில் சகல விக்கெட்டும் இழந்திருந்தார்கள். 62.1 பந்து வீச்சு பிறகு ஜாக்கி கரோலி 22 ஓட்டத்தோடு ஆட்டம் இழந்து வெளியிருந்தார். அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையாக ஜோ ரூட் 40 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று பென் ஸ்டாக் 33 என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். இந்திய அணி பக்கம் நாங்கள் பார்க்கும் பொழுது ஜஸ்பிரித் பும்ரா 16 பந்து வீசி 38 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று முகமது சிராஜ் 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று நிதிஷ்குமார் ரெட்டி, ஆகாஷ் தீப் ஆகியோர் தலா ஒவ்வொரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார்கள். வசிந்தர் சுந்தர் 4 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். 193 ஓட்டம் என்ற அந்த ஓட்ட வெற்றி இலக்கை துரத்திய இந்தியா அணியினர் 170 ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டையும் இழந்திருந்தார்கள். குறிப்பாக இந்திய அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக ஜெய்ஸ்வால் 0 ஆட்டம் இழந்திருந்தார். இவர் ஜோஃப்ரா ஆர்ச்சருடைய வேகமான ஒரு பந்து வீச்சு, துள்ளி எகிரி குதித்த பந்து வீச்சிலே ஆட்டம் இழந்திருந்தார். அதே போன்று KL ராகுல் LBW முறையிலே ஆட்டம் இழந்திருந்தார். அவர் தான் அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையாக இந்திய அணி சார்பாக இரண்டாவதாக பெற்றிருந்தார், 39 ஓட்டங்கள். KL ராகுல் பென் ஸ்டோக்கினுடைய பந்து வீச்சிலே ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதே போன்று சுப்மன் கில் LBW முறையிலே கிராஸினுடைய பந்து வீச்சிலே ஆட்டமிழந்து வெளியேறினார். 6 ஓட்டங்களோடு ஆகாஷ் தீப் 1, ரிஷப் பந்த் 9 ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறினார். ஜோஃப்ரா ஆச்சியாரனுடைய வேகமான ஒரு பந்து வீச்சு, அது ஸ்விங் ஆகி அப்படியே ஒரு விக்கெட் அப்படியே தகர்த்திட்டு செல்லக்கூடியதை நாங்கள் காணக்கூடியதா இருந்தது. அதே போன்று ரவீந்திர ஜடேஜா ஆட்டமிழக்காமல் இறுதி வரைக்கும் இருந்திருந்தார். 61 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். 181 பந்துக்கு 4 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக நின்று நிதானமாக துடுப்படுத்தாடியிருந்தார். வாஷிங்டன் சுந்தர் பந்து வீச்சில் பிரகாசித்தை போன்று துடுப்பாட்டத்தில் அவர் பிரகாசிக்கவில்லை. அவர் ஜோஃப்ரா ஆச்சியாருடைய பந்து வீச்சிலே பிடியெடுத்து ஆட்டமிழந்து வெளியேறினார். அதே போன்று நிதிஷ்குமார் ரெட்டி 13 ஓட்டங்களை பெற்றிருந்தார். அதே போன்று பும்ரா 5 என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இறுதியாக சிராஜ் இருக்கும் பொழுது இந்த போட்டியிலே இந்திய அணி 23 ஓட்டங்களை பெற்றால் இந்த போட்டியிலே வெற்றி அடைந்து கொள்வார்கள் என்ற ஒரு எண்ணத்தோடு தான் இந்த போட்டி இறுதி வரைக்கும் நிதானமாக ரவீந்திர ஜடேஜா ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி, அதாவது ஸ்ட்ரைக் ரேட் ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி கொண்டு இருக்கும் பொழுதுதான் இறுதி பந்து வீச்சு பசீரனுடைய பந்து வீச்சு, அதாவது அவர் ஸ்விங், அதாவது சுழல் பந்து வீசும் பொழுது அவர் அழகாக முகமது சிராஜ் தட்டும் பொழுது அவருக்கு தெரியாமலே அவருக்கு பின்னால் சென்று விக்கெட்டில் பட்டு வேல்ஸ் விழுந்துவிடும். அதோடு அந்த போட்டி நிறைவுக்கு வந்திருக்கும். 22 ஓட்டங்கள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றிருந்தார்கள் இங்கிலாந்து அணியினர். இந்த போட்டியினுடைய சிறப்பாட்டக்காரர் விருது கூட கிடைக்கப்பட்டிருந்தது. அணியினுடைய தலைவர் பென் ஸ்டோக் மிகச்சிறப்பான முறையிலே துடுப்பெடுத்தாடி அதே போன்று மிகச்சிறப்பான முறையிலே பந்தும் வீசி இருந்தார் என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. பென் ஸ்டோக்கை பொறுத்தவரையில் முதலாவது இரண்டாவது இன்னிங்ஸில் 3 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று முதலாவது இன்னிங்ஸில் 2 விக்கெட் என்பதாக மொத்தம் 5 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடியும் இருந்தார். முதலாவது போட்டியிலே பென் ஸ்டோக் 44 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று இரண்டாவது போட்டியில் 33 என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். எனவே இந்த போட்டியினுடைய சிறப்பாட்டக்காரர் விருது கூட பென் ஸ்டோக்கு கிடைக்கப்பட்டிருந்தது. ஆனால் அருமையான முறையிலே போராடி இருந்தார் இந்திய அணியினுடைய சகலுத்துறை வீரர் ரவீந்திர ஜடேஜா என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. தற்பொழுது இந்த தொடர் 2-1 என்ற கணக்கிலே இருக்கின்றது. இதே போல மற்றொரு காணொலியோடு உங்களை சந்திக்கும் முறை உங்களது விடைபெற்றுச் செல்லும் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேயர்களே.